Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
சுரா கைட் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and surabooks.com.
Kanchipuram Varamahalakshmi சில்க்ஸின் இரண்டாவது கிளை திறப்பு விழா சேலத்தில் நடைபெற்றது. மன்னார்குடி Ramanuja Jeeyar திறந்து வைத்தார்.
தைரியமும் திராணமும் இருந்தால் வேற மதத்துல இருக்கக்கூடிய கட்டுப்பாடுகளை கொண்டு வரணும். அதை கட்டுறது முடியல. நம்ம எல்லாருமே சொல்றோம், we are all common to all. என்ன, நம்ம எல்லாருக்குமே எந்த விதமான இது இல்லாம, நமக்கு எந்த விதமான ஜாதி மத பேதம் இல்லாமல் நம்ம எல்லாருக்குமே ஒண்ணு அப்படின்னு சொல்லாச்சு. அப்போ அவங்களுக்கு ஒரு கிறிஸ்துவ மதத்துக்கோ மற்ற சர்ச்சிலேயோ மசூதியிலையோ கொண்டு வர முடியாத அரசாங்கம் மறுபடியும் இந்து அறநிலையத்தை மாத்திரம் வச்சக்கூடியத அவமானகரம். ஆகையினால தைரியம் இருந்தால் சர்ச்சு மசூதி அங்கேயும் இதை கொண்டு வரணும் அப்படின்னு எல்லாத்தையும் மொத்த மொத்தமாக எடுக்கணுங்கிற நம்மளுடைய இதுவும் என்னுடைய இதுவும் அதுதான் கருத்தும் அது. ஆனால் எங்கே என்ன கும்பாபிஷேகம் என்ன பண்ணினா கூட அவங்க சொந்த பணத்திலேயோ எந்த மினிஸ்டர் வீட்டு பணத்திலேயோ இல்லை அரசாங்க பணத்திலேயோ எங்கேயுமே பண்ணலை. பக்தர்கள் கொடுத்த பணத்தை அதனால தான் பண்ணிருக்காங்க. அரசாங்கத்திலேருந்து போட்ட எந்த விதமான இதில் ஹெச்ஆர்என்சியில் நமக்கு ஒரே ஒரு பெரிய வேஸ்ட் என்னன்னா, நம்ம பக்தருடைய சம்பளங்கள் ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட்டுக்கு கொடுக்கறது பெரிய வேஸ்ட்.
சார், பிரதமர் மூன்றாவது முறை நரேந்திர மோடி.
சரி, இல்லை இப்போ இந்த பிரதமர் கரெக்டான நமக்கு இந்து சார்ந்த பிரதமராக இருக்கார். ஆகையினால இன்னும் நீண்ட நாள் இருப்பார். இதில் எந்த விதமான இதுவும் இல்லை. இந்து ராஷ்டிரம் இந்துக்கோசரம் இருக்கக்கூடியது. எத்தனை நாள் நமக்கு ஒரு இந்துக்களுக்கு உண்மையான சிந்தனை எண்ணி வரைக்கும் நமக்கு வருதோ அன்னி வரைக்கும் நமக்கு இது ஒரு மாற்றங்கள் தேவை. அதே மாதிரி பிரதமரும் இதே பிரதமராகவே நம்ம மாற்றங்கள் நம்ம நாட்டில் ஆற வரைக்கும் இருப்பாருங்கிறது நம்ம உறுதியாக சொல்லலாம்.